Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நானும் ஃப்ரெண்டும் கிளம்பி எங்கே போகிறோம் அப்படின்னா, ஜஸ்ட் இங்கே லோக்கலில் சைனா எப்படி இருக்குது அப்படின்னு காட்டலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ஒன் சைட் ஆஃப் ஏரியாவே நான் காட்டிகிட்ருக்கேன்ல, கொஞ்சம் லோக்கல் ஏரியாலாம் எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக தான் போயிட்டுருந்தோம். ஸோ நானும் என் ஃப்ரெண்டும் போயிட்டு வண்டியை ஒரு இடத்துல பார்க் பண்ணிவிட்டு, இது வந்து சாதாரண நம்ம ஊரில் இருக்க மாதிரி ரேக் ரேக்காக இருக்க கடைங்கங்க. ஒரு கடை இருக்கும், அதுக்கடுத்து ஒரு கடை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. இது வந்து ஃப்ரெஷ் மீட் வந்து டெய்லியும் மார்னிங் மட்டும் இந்த கடை இருக்குமா. ஸோ நம்ம வேணும்னா உடனே போயிட்டு வாங்கிக்கலாம். அதில் பாருங்கள், ஃபுல்லாக போர்க்கு தான் இருக்குது. இங்கே வந்து போர்க்கு தான் விரும்பி சாப்பிடுவாங்க. போர்க் இல்லாமல் இவங்க இருக்கவும் மாட்டாங்க. அண்ட் இந்த அங்கிள் முறைச்சி பார்த்துட்டு இருந்தார், யார் இது வந்து வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்குது இந்த பொண்ணு அப்படின்ட்டு. அப்புறமா கோழி பாருங்கள், கோழியெல்லாம் உயிரோடு வச்சுருந்தாங்க. வேணும்னா வாங்கிட்டு போயிட்டு, நான் இதெல்லாம் நம்ம ஊர் மாதிரியே தானே, நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி தானே. ஸோ மழை வந்ததுனால அங்கங்கே தண்ணியாக இருந்துச்சு. சைனானவுடனே எல்லாமே பளபளன்னு இருக்கும்ல. கிராமத்தில் நார்மலாக இந்த மாதிரி இருக்கும். அங்கங்கே இடிபாடுகள் இருக்க தான் செய்யும், தண்ணி தேங்கி இருக்க தான் செய்யும். எல்லாமே இதெல்லாம் நார்மல் தாங்க. ஒருத்தர் வந்து வாழைக்காய் விற்றுட்டு இருந்தார். இது வந்து நம்ம ஊரில் வந்து அந்த ஒரு மொந்தந்தாருன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். பட் இதுக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியல. கூலாக ஒருத்தர் சைக்கிள் ஓட்டிகிட்டு வராரு. இவரும் ஏதோ வேலைக்கு தான் போயிட்டு வராரு. ஆனால் வந்துங்க, இவங்க எவ்வளோ வயசானாலும் ஒர்க் பண்ணுறதுக்கு சலிக்கவே மாட்டாங்க. ஒரு 70-80 வயசானால் கூட ஏதோ ஒரு வேலை செய்வாங்க. சைனாவோட பஸ் ஸ்டாப் பாருங்கள். மழை வந்தாலும் நனையும், காற்றடிச்சாலும் நனையும். ஜஸ்ட்டு வந்து மேலே ஒரு இது மட்டும் வச்சுருக்காங்க. உட்காரத்துக்கு கூட நிறையா இடம் கிடையாது. ஒரே ஒரு சின்ன ஒரு லென்த்து, ஒரு டேபிள்லேயே வந்து ரெண்டாக போட்டோன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்குது. பட் பஸ் ஸ்டாப்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்கங்க, எந்தெந்த பஸ்ஸு என்ன டைமுக்கு வரும், இது எல்லாமே என்ன ரூட், இந்த இதில் எந்தெந்த ரூட்டுக்கு போகுது அப்படின்ற மாதிரி எல்லாமே சைனீஸில் தான் இருக்கும். நாம் டிரான்ஸ்லேட் பண்ணி தான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்தந்த ரூட்டுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி ஏறிக்கணும் நம்ம பார்த்து. ரெகுலராக போகிறவங்களுக்கு கண்டிப்பாக பழக்கம் இருக்கும். இன்னொரு சைனாவில் வந்து இருக்க பஸ்ஸில் வந்து கண்டக்டர் கிடையாது, டிரைவர் மட்டும்தான் இருப்பார். ஸோ நம்ம அமௌண்ட் வந்து நாமளாக பே பண்ணிடணும். இல்லை அப்படின்னா நீங்கள் QR scan பண்ணி, இப்போ நம்ம ஊரில் ஜிபே இருக்கு இல்லையா, அதே மாதிரி இங்கே அலிபேவும் இன்னொன்று வீசாட்னு ஒன்று இருக்குது. ரெண்டுலேயுமே பே பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போயிடலாங்க. கரெக்டான மணி இருந்தால் போடலாம், அவ்வளோதான். அந்த மீதி கொடுக்கறது அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஃபுல் கண்ட்ரோல் வந்து டிரைவர் கையில் தான் இருக்கும். கேட் ஓப்பன் பண்ணுறது, க்ளோஸ் பண்ணுறது எல்லாமே. இது வந்து ஒரு 10 இயர்ஸாக தான் இது நடைமுறையில் இருக்குது, இந்த மாதிரி கண்டக்டர் இல்லாமல் போகிறது. அதுக்கு முன்னாடி 2 பேருமே இருந்தாங்க. இப்போது இன்னொரு சைனாவில் ட்ரெண்ட் ஆகிற விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம நார்த் இந்தியாவில் கொஞ்சம் மோசமாக எல்லோரும் இந்த பாக்கெல்லாம் போட்டுட்ருப்பாங்க ஒரு மாதிரி. அந்த மாதிரி மோசமாக இருக்கிற வீடியோஸ், அந்த சரௌண்டிங்கில் ஒரு மாதிரி இதாக இருக்கிறதெல்லாம் இங்கே போஸ்ட் பண்ணுறாங்க. போஸ்ட் பண்ணி இந்தியா வந்து ஒரு மோசமாக இருக்குது, அது வந்து ஹைஜீனிக்காக இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறையா வருது. ஆனால் எங்கேயுமே சில கடைகளில் நான் அந்த மாதிரி பார்க்க தான் செய்கிறேன். இது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சைனாவோட நேஷ்னல் கேமுங்க. நம்ம எப்படி செஸ் விளாட்றோம்ல, அதே மாதிரி இது சைனீஸோட செஸ்ஸு. இதுதான் இவங்களோட நேஷ்னல் கேமு. இதை வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி தான். இப்போ நம்ம ஊரில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்து ஒன்றா பேசுவாங்கள்ல, அந்த மாதிரி இங்கேயும் கூட்டம் கூட்டமாக உட்காந்து கார்ட்ஸ் விளாடுவாங்க. இந்த மாதிரி இந்த அவங்களோட கேம் இதையும் விளாடுவாங்க. ஸோ நம்ம நாடும் சைனாவும் ஒரே மாதிரி தாங்க கிட்டத்தட்ட எல்லாமே. ஸோ இன்றைக்கி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாச்சு. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்கு இது மாதிரி அப்லோட் பண்ணுறேன்.